Makkaley, அஸ்ஸலாமு அலைக்கும். AbdulNazrin official சேனலை Subscribe pannunga. டெய்லி vlog போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் தெரிஞ்சு போச்சு காலையிலே. ஏன் படுத்திருக்கான்னு பார்க்குறீங்களா? அவங்க காலைல ஏஞ்சோடனே அடம் பிடிப்பா. இது நான் வளர்க்குற செடி, ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். மேலே ஹைட்டில் இருக்கிறதுனால சரியாக காட்ட முடியல. இது துளசி செடி.
துளசி செடி,
துளசி வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க.
புதினா,
இது புதினா. இது வெந்தயக்கீரை போட்டேன், வளரலை,
வெந்தயக்கீரை முளைச்சிட்ருக்கு.
அதையும் பாருங்கள். இது தக்காளி செடி. இது வந்து கீரைன்னு சொல்லுவாங்க, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரை.
அம்மா உதப்பியா?
படுத்திருக்கா.
உதைக்க மாட்டேல்லடா.
நான் கேட்குறேன், சாப்பிட்டு அம்மா சொன்னால் கேட்பியா கேட்பியான்னு நான் கேட்குறேன்.
நல்ல பிள்ளை தானே? நல்ல பிள்ளை தானே? வீட்டில் நல்ல பிள்ளை தானேடா நீ?
கேட்பேன் கேட்பேன்னு அவ சொல்கிறா.
அம்மா சொன்னா கேட்பே இல்லை?
ரொம்ப வாலு பண்ணுறா.
ம், கேட்பேல்ல?
பாப்பாவுக்கு நாலு வயசு ஆயிடுச்சு.
சரி, கால் நீட்டிக்கோங்க.
இப்போ தான் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்குறேன்.
கால் நீட்டி போட்டு.
சொல்கிறத கேட்டுப்பா.
ஆ,
சில டைமில் மட்டும் ரொம்ப வாலு பண்ணுவாள்.
ஓடி அங்க போயிருமா?
ஆமாண்டி தங்கம், என் சிண்டு, என்னோட குட்டி குட்டி.
கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு
சிண்டு, இந்த சிண்டு நீ முக்கு முக்கு முக்கு.
அப்படி சிரிக்கிறா பாருங்க. காலைல ஏஞ்சோடனே கொஞ்சம் அழுவா, அடம் பிடிச்சி.
எந்திரிச்சு பல்லு விளக்கு போ.
அதுக்கு அவங்க அத்தா பக்கத்தில் இருக்கணும்.
இப்போதானே அம்மா என்ன சொன்னா கேட்பேன்னு சொன்னேன்.
பார்த்தீங்கல்ல, அவ அவங்க அத்தா கிட்ட படுத்திருந்தா.
ம்,
ஆனா எனக்கு வேணாம்.
அவங்க அத்தா இல்லைன்னா இருக்கவே மாட்டாள்.
பல்லு வளர்க்க மாட்டியா?
பல்லு வளர்க்க மாட்டேன்.
அச்சோ, பூச்சி வந்துருமே.
பூச்சி வந்துடும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பூச்சி வந்துடும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, பாய் பாய் சொல்லு.
நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் வளர்க்க மாட்டேன், பல்லு வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கா. ஏதாவது ஒன்று எடுத்து காலையிலே ஒன்று கொடுத்துருவோம். அந்த டிவி பார்த்துட்டு அப்படியே அப்படியே உட்காந்துருப்பா.
எங்கே போகிற
என் வீட்டுக்காரங்க பால் வாங்க கடைக்கு கிளம்பிட்டாங்க.
பா பாப்பா? அத்தா எங்கே போகிறாங்க? பால் கடைக்கா? பால் வாங்கயா? ஹாய்.
காலையிலே போய் பால் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
வேற
வந்ததுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுக்கணும்.
வேறடா?
சோன் பப்படி வாங்கிட்டு வந்தாங்களா, அதை எடுத்து காலையிலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
ஸ்ட்ராபெரி ஜூஸ்மா. வேற என்ன வேணும்?
அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, பஞ்சு மிட்டாய்,
கொஞ்ச நாளாக ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு பாப்பாவுக்கு.
சோன் பப்படி.
ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சுன்னா மூணு பேருக்குமே, எனக்கு, என் மாப்பிள்ளைக்கு, பாப்பாவுக்கு, மூணு பேருக்குமே ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
ம், பிடிக்குமா? யார் வாங்கி கொடுத்தா? அத்தை வாங்கி கொடுத்தாங்களா? பிடிக்குமா உனக்கு?
ஒழுங்காகவே சாப்பிடாம இப்போ தான் கொஞ்சம் பப்பாளி இலை ஜூஸ் கொடுத்து இப்போ கொஞ்சம் தேவைதான்.
அத்தை போயிட்டு வந்துடுவாங்க. கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு
அங்க போய்மா.
முயிலுக்கு
ஆ,
அது சேனல் ஓடு தான், அது என்னை பார்க்க சொல்லிகிட்ருக்கா.
என்ன நிறைய பேருக்கும் தொட்டெல்லாம் பெருசாயிட்டு பாரு போயிடலாம்.
அங்கே பாரும்மா அங்கே பாரும்மான்னு சொல்கிறா.
பாப்பாக்கு இதான் பிடிக்கும். அது போட்டு விட்டா அப்படியே பார்த்துட்டே உட்காந்துருப்பா.
அதுதான் ஓடும். மாற்றிட்டானா அடம் பிடிச்சிருவா, சும்மாவே இருக்க மாட்டாள்.
வேற என்ன பிடிக்கும் பாப்பாக்கு?
அம்மா தான்.
அம்மா அத்தா பிடிக்குமா?
பாப்பாவுக்கு ஒரு செப்டம்பர் வந்தால் பாப்பாவை ஸ்கூல்
I love you
I love you.
சேர்க்கணும்.
அம்மா.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க அவளுக்காக. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா?
மிட்டாய் முட்டிக்கெல்லாம் மிட்டாய்.
பால் பாக்கெட்டு, மேரி பிஸ்கட்டு, காஃபி பவுட்ரு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
காட்டு. இப்போ தானே இது சாப்பிட்ற.
ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறேன். இல்லைன்னா அதையும் எடுத்து தூக்கி போட்டுருவோம். கூடைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து மிட்டாய் வாங்கிட்டு வரலையான்னு சொல்லி தூக்கி போட்டுருவாள். இந்த பால் தெரிஞ்சு போயிடுச்சு. நைட்டு சூடு பண்ணாமல் வச்சுட்டோம். சூடு பண்ணினது தான் அது. இந்த வெயில் டயத்தில் அது அப்படியே தெரிஞ்சு போயிட்டு, அதனால் ஊற்றிட்டு கழுவ போட்டுடலாம். ஒரு மாதிரி தெரிஞ்சு வந்துடுச்சு. அது குடித்தா சரிப்பட்டு வராது. பால் பாப்பாக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. பசும்பால் தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அது இங்கே வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது இந்த வீட்டுக்கு வந்து. அதனால் எங்கே பசும்பால் கிடைக்கும்னு தெரியல. ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பாலை ஊற்றிட்டு எங்கள்கிட்ட ஸ்டவ்வு எரிஞ்சு போயிடுச்சு. பெரிய அடுப்பு வச்சுருந்தோம், அந்த அடுப்பு எரிஞ்சு போயிட்டு கொஞ்ச நாளாக கரண்ட் அடுப்பு தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வாங்க முடியல. இதில் தான் எதுவாக இருந்தாலும் இதில் தான் சமைக்கிறது. பாலை காய்ச்சிட்டு பாக்கெட் பால் தான். பாக்கெட் பால் கொடுக்கக்கூடாது தான். பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு
ஆ
தெரியல. காப்பி போட்டுடலாம். என் சொன்னே இந்த காப்பி குடித்தாதான்
நல்லா அது சூடாக.
கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜீனி யூஸ் பண்ணி ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு ஜீனியே கொடுக்கறதில்ல, நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறோம்.
காசு கொடுத்தா கொடுத்துருந்தான். அதுக்கப்புறம் இரநூறுவா மோளம் வாங்கிட்டு போனான்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், பேசக்கூடாது.
ரெண்டு ஐநூறு.
பாப்பாவுக்கு குட்டி டம்ளரு,
அதுக்கப்புறம் ரெண்டு கடையில் கட்டிக்கிட்டேன். அது மூணு ஐநூறு.
பாப்பா அத்தாவுக்கு பெரிய டம்ளர்.
ஜிபேல போட்டது ஐநூறு, நாலு முப்பது முப்பது நாலு.
அவள் அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு நின்றுக்கிட்டு இருக்கா. சூடாக இருக்குன்னு சொன்னால் தெரியாது. நானும் சொல்லி சொல்லி அதட்டிக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ அதை எடுத்துகிட்டு போய் அவங்க அத்தா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். உட்காந்துருக்காங்க, இதை நிற்கிறாங்களா?
சூடாக சூடாக உட்காரு.
சூடாக இருக்கு.
அதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அழுகுறா, உட்காந்து அழுகுறா பாருங்க.
இங்கே பாரு நிலா, காஃபி டம்ளர் சூடாக இருக்குல்ல?
அவள் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா.
இங்கே பாரு, சூடாக இருக்குமா? கையில் சுட்டு பிள்ளை, கையில் சுட்டு பிள்ளை.
சொல்லிட்டு நான் பொல்லு சொல்லி புரிய வைப்பேன் அவள்கிட்ட.
சரி, அழுவ அழுவாத அழுவாத
சூடாக இருக்குது பாப்பா, தொட்டால் உன் கை சுட்டுடும், உனக்கு ஆற்றிய தரேன் அப்படின்னு சொல்லி கண்ணை தொடச்சி விட்டுட்டு போயிட்டு அவளுக்கு ஆற்றி கொடுப்பேன்.
அழுவாத அழுவ அழுவக்கூடாது.
குடிச்சிட்டு உட்காந்துருப்பாள்.
சூடாக இருக்குல்ல?
அவங்க அத்தா கூட ரெண்டு பிஸ்கட் நன பிஸ் பிஸ்கெட்டு நினச்சி தின்னாதான் அவளுக்கு அது பிடிக்கும்.
காசு கொடு.
அவங்க அத்தா கிட்ட ஊட்டிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னு என் கூட தான் இருக்கா. அதனால் அவங்க வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி வரைக்கும் அவங்க கையால் ஊட்டி விட்டுட்டு தான் போவாங்க. அவளுக்கு
உன் வாய் இங்கே வரணும், அங்கே போனீங்கன்னா விட மாட்டேன். ம் நம்ம தான் சாப்பாடு தேடி போகணும், புரியுதா?
ஊட்டி விட்றாங்க, பின்னாடி போகிறா. அதுக்கு அவங்க
சாப்பாடு நம்மளை தேடி
சாப்பாடு வராது.
திட்டுறாங்க, பின்னாடி போனேன்னா எப்படி ஊட்டுறது அப்படின்னு கேட்குறாங்க.
காப்பி நல்லா இருந்துச்சா? நல்லா இருக்கா?
இன்னும் தூக்கமே கலையில.
ம்.
இல்ல இல்லைம்மா இல்லைம்மா.
நாங்கள் இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
சரி, காப்பி நல்லா இருந்துச்சா?
சேனலை பார்த்துட்டு போகாமல், இஷ்டப்படுறவங்க பார்த்துட்டு போகாமல் Subscribe பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் ஊக்கமாக இருக்கும்.
ஆ சரி, காப்பி பிடிச்சிருக்கா? இப்போ
அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்.
ஆச்சுக்கோங்க.
பாப்பா தோசை கேட்டால் அவளுக்கு தோசை ஊற்றிட்டு சட்னி அரைச்சிட்டு கொடுத்துட்டேன். காய்கறிலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. சேமியா செய்யறதுக்கு அடுப்பில் தாளிச்சுலாம் கொட்டிட்டேன். காலை சாப்பாடு பாப்பாவுக்கு தோசை, எங்களுக்கு சேமியா. கொஞ்சம் வந்து சேமியா இருந்துச்சா, எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சேமியா.
ஏம்மா
கீரை.
என்னது?
அத்தா அத்தா சட்டு கீரை எடுத்து.
இதை எடுத்துகிட்டு வந்து மா என் மாப்பிள்ளை ப அங்கே எடுத்து வச்சுருக்காங்க.
இது கீரையா?
அதை எடுத்து.